வந்துட்டாங்கய்யா, வந்துட்டாங்க. ஹாய்ங்க. ஹிந்திக்கார பசங்க இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான கஷ்டம். நமக்கு ஹிந்திக்கார பசங்க வந்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைனா சவாரி கொடுப்பாங்க, ஒரு ஆத்திரம் அர்ஜென்ட்னா நமக்கு சவாரி கொடுப்பாங்க. இவங்க எல்லாம் எலெக்ஷனு அப்புறமேட்டுக்கு இங்கே வந்து வேலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹிந்திக்காரங்க எல்லாம் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. வந்து ஒரு இந்த இடமே வெறிச்சோடி கிடந்துச்சு. இப்போ தாங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க போல். அப்புறமேட்டுக்கு இது எனக்கு ஃபோன் அடிக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு நாலு நாள் கழிச்சிட்டு தான் ஃபோன் அடிக்கிறோம், நாங்கள் நாலு நாள் முன்னாடியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நேராக ரூமுக்கு வந்து பார்த்தோங்க, எல்லாம் வெறிச்சோடி போயிருந்துச்சு. போன வாரம் வந்து பார்க்குறப்ப இந்த வாரம் வந்து பார்த்தா எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்துருங்க இருக்கிறாங்க. இங்கே ஒரு கம்பெனி இருக்குதுங்க. அந்த கம்பெனியில் வந்து இந்த கட்ட கட்டடம் கட்டுற வேலையை கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுட்ருக்காங்க. அவங்க வந்து வெளியில் பீகார் இந்த மாதிரி ஆசாம் அந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்து வந்துட்டுருக்காங்க. வந்தோடனே எல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு ரூமாக போய் பார்த்தாங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி. கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வந்துட்டு இருப்பாங்களாம், ரெண்டு வருஷத்துக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே மார்க்கெட்டு கூட்டிகிட்டு போய் சவாரி கொண்டு போய் ட்ராப் பண்ணி அவங்களுக்கு வேணுன்ற பொருள்லாம் வாங்கிட்டு மீண்டும் ரிட்டன் கூட்டின்னு வந்து ஃபஸ்ட்டு ஒரு டீம் கொண்டாந்து இறக்கி விட்டுட்டேன். அவங்களாம் பாருங்கள், முட்டைலாம் பல்க்கு பல்காக எல்லாமே பல்காக வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து மீண்டும் வந்து மார்க்கெட்டுக்கு போவாங்க. அப்போ கூட மதியம் தான் லீவ் விடுவாங்க, பகல் நேரத்தில் விட மாட்டாங்க. அது பகல் நேரத்தில் மதியம் விடுவாங்க, மதியம் வரைக்கும் வேலை இருக்கும். அப்புறம் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு டீம் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டீம் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டேன். ரெண்டாவது டீமும் அதே மாதிரி இருந்தாங்க. இப்போ இவங்க புதுசாக வேலைக்கு வந்திருக்கிறாங்களாம், இன்னைக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கிறாங்க. இனிமேல் தான் வேலை ஸ்டார்ட் பண்ணால். பாருங்க, பொட்டி படிக்கல, எங்கே வேலை செஞ்சாங்கன்னு தெரில. எங்கள் மாதிரி வேலை இருக்குதுன்னு சொன்னோடனே எல்லாத்தையும் தூக்கின்னு ஓடியாந்துட்டுருக்காங்க. உடனே கொண்டாந்து ஏற்கனவே வந்தவங்க அவங்க ஏதோ ஃபோன் நம்பர் எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும் போல் வேலைக்கு செய்கிறதுக்கு, அதனால எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து ரெண்டாவது டீமுங்க இவங்க இவங்க எல்லா பொருளும் இறக்கிட்டாங்க. ஏற்கனவே வீடியோ எடுக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. உடனே அவங்க கிட்ட காசு கொடுத்தாங்க. காசு வாங்கிட்டு சரி உள்ளே என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்க. உள்ளே போனால் சாதம்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கானுங்க. பிரியாணி செடி, இந்த பிரியாணி அண்டா அது மாதிரி நிறைய வச்சுட்டு இருக்காங்க. சாதம் ரெடி பண்ணியிருந்தாங்க. சரி என்னடா குழம்புனா சிக்கன் குழம்பு, இரு நான் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னாங்க. இல்லை இல்லை டைம் டைம் ஆகிடுச்சு, ஆஃபீஸ்லேருந்து நான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து நீங்கள் பொழுது வண்டி ஓட்டிக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.